ஓம்கார பிரணவத்தின் பேரொலியான அந்த சப்தத்தின் நாதத்தை தன்னகத்தே கொண்ட ஓந்தாச்சி மடம் என்னும் தெய்வீக திருப்பதியிலே அருளாட்சி செய்கின்ற அன்னை வடபத்திரகாளியம்பாள் பேரிலே அந்த தாயினுடைய தன்னிகரில்லாத பெருமையையும் புகழையும் கொண்டு அடியேனால் என் சிற்றறிவுக்கு எட்டிய வகையிலும் தாயிட்ட பிச்சையை மனத்திற்கொண்டும் பாடப்பட்ட இந்த கவிதை படையல் அன்னையினுடைய திருமுன் படைக்கப்படுகின்ற பொன்னாள். ஒரு தாயின் மேல் மனம் நெகிழ்ந்து பாடுகின்ற கவிதைகள் அற்புதமானவை, அதிசயமானவை. அடியேன் எழுதிய 8 பாடல்கள் ஆலய பரிபாலன அறங்காவலர்கள் மிக பெரும் சிரமத்தை தன்னகத்தே கொண்டு கடந்த ஆண்டு இதை நிறைவேற்ற வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அடுத்து முயன்றிடினும் ஆகு நாளன்று எடுத்த கருமங்கள் ஈடேறா என்பதற்கு ஒப்ப 2010ஆம் ஆண்டுதான் இது நிறைவேற்றப்பட வேண்டும் என்கின்ற அன்னையினுடைய திருவுள்ளம் கனிந்தது. அதற்கமைவாக இந்த புனிதமிகு இந்த சத்திய பாடல்களை இசைகூட்டி பாடுகின்ற பேரருள் பெற்றார்கள். ஒரு கவிஞனால் பாடல்களை எழுதலாம், அதற்கு தேனமிர்தமான கானாமிர்தத்தை செலுத்த முடியாது. அந்த கானத்தை பாடுகின்ற பாடகர்களாக இந்த சத்திய பாடல்களை பாடிய என் அன்புக்கும் பேரன்புக்கும் உரிய ரகுநாதன், என் அன்புக்குரிய மாணவன் விஸ்வநாதன் பத்மஸ்ரீ, ஜெகதீஸ்வரி விக்னேஸ்வரன், சகோதரி உமா அருமத்துரை போன்றவர்களுடைய தெய்வீக குரல்களால் இந்த கானம் வெளிவருகின்றது. இதை மகேந்திரன் என்கின்ற இசையமைப்பாளர் தனக்கே உரித்தான தனித்துவமான பாணியிலே அழகாக இசையமைத்து இந்த இருவட்டை வெளியிடுகின்றார். இந்த இருவட்டு மட்டக்களப்பு தமிழகத்திலே உள்ள பத்ரகாளியம்பாள் ஆலயங்கள் அனைத்துக்கும் ஒரு உரித்தான எடுத்துக்காட்டான சான்றான ஒரு இருவட்டாக அமைகின்றது. இந்த தாயினுடைய மகிமையை பேசுகின்ற ஒரு பொற்பேழையாக அமைகின்றது. ஓந்தாட்சி மடத்தின் பெருமைக்கு இது சான்றாக அமைகின்றது. இத்தகைய இந்த புனிதமான நிகழ்வுக்கும் நினைவார்ந்த இந்த பணிக்கும் உதவி புரிந்தோர் கிராம மக்கள், பூசகர்மார்கள், ஆலய அறங்காவலர்கள், பல சிரமங்களை பாராது கண்துஞ்சார் பசிநோக்கார் கருமமே கண்ணாயினார் என்று பணி செய்த அனைவருக்கும் என் இதயபூர்வமான அன்பு கனிந்த வாழ்த்தினை வழங்கி விடைபெறுகின்றேன். வணக்கம். அன்பே சிவம், அதுவே நலம்.
சிலம்பொலிக்க ஓடி வரும் எங்கள் காளியம்மா, பலமருளி காத்தருளும் எங்கள் காளியம்மா. அம்மா தாயே, சிலம்பொலிக்க ஓடி வரும் எங்கள் காளியம்மா, பலமருளி காத்தருளும் எங்கள் காளியம்மா. அம்மா தாயே, சிலம்பொலிக்க ஓடி வரும் எங்கள் காளியம்மா.